தலைமை ஆசிரியர் பற்றி ஓர் அழகிய கவிதை. தலைமை ஆசிரியர் நல் பட்டம் பறக்க உதவும் நூல் போல் கல்வியில் உயர்த்துவது ஆசிரியர் உழைப்பு. பணியாற்றும் பள்ளி புகழால் சிறக்க தலைமை ஆசிரியர் ஏற்பது முழுமை பொறுப்பு. அவர் தேனீ கூட்டத்தின் ராணி தேனி, மாணவர் உயர்வில் அவர் சிறப்பை காணி. பட்டியலிட்டு வேலைகள் தருவார், ஆசிரியருக்கும் கற்றுக் கொடுப்பார். பள்ளி வளாகமே பழியாய் கிடப்பார், ஆசிரியர் மாணவர் விழியாய் காப்பார். ஊக்குவிக்கும் திட்டங்கள் வகுப்பார், திறமைகளுக்கேற்ற குழுக்கள் வகுப்பார். மாணவர் ஆசிரியர் ஒன்றாய் இணைப்பார், தளரும் காலத்து தோளோடு அணைப்பார். பள்ளி தாங்கும் தூணும் அவரே, திறமையின் தூண்டு கோலும் அவரே. புதிய தலைமுறை சிற்பி அவரே, வணங்கி பாடுவோம் அவர்தம் புகழே. புதிய தலைமுறை சிற்பி அவரே, வணங்கி பாடுவோம் அவர்தம் புகழே. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.